ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷாப் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு சின்ன கடை, டெய்லரிங் கடை. அதோட பால் காய்ச்சி தான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓணம் பண்டிகை ஞாயிற்றுக்கிழமை. சரி, இதை விட்டால் நம்மளுக்கு டைம் கிடைக்காது. மறுநாள் வந்து திங்கக்கிழமை, அதுவும் முகூர்த்த நாள் தான். ஆனால் திங்கக்கிழமை ஸ்கூல் எல்லாம் ஆஃபீஸ் போயிடுவாங்க, ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஸோ டைம் இருக்காது, நம்ம மட்டும் தான் இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சரி ஞாயிற்றுக்கிழமையே காய்ச்சிடலான்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கே எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது இந்த கடை. ஸோ அதனாலேயே மெயினாக அந்த கடைக்கு நான் வந்து ஓகே சொன்னேன். கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் உள்ளே பஜாருக்குள்ளே அப்படி இருந்திருந்தால் ஓகே சொல்லியிருந்திருக்க மாட்டேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இழுத்து அடிச்சுக்கிட்டே இருந்தது. இது வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதமே வந்து அவங்க காலி பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அது கொஞ்சம் ஏடிஎம்லாம் அந்த இடத்துல ஒரு ஏடிஎம் இருந்ததுனால அது கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டே போச்சு. அப்புறம் அவங்க காலி பண்ணவே இல்லை. சரி எப்போ என்னென்னு அது கேட்டு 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 போர் அடிச்சிருச்சு. என்ன சொல்கிறது, சரி இது கிடைக்கிற மாதிரி தெரியல, விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் விட்டாச்சு. ஒரு 2-3 மாதம் அப்புறம் எந்த ஒரு இதுவுமே இல்லை, அப்படியே போய்கிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு நாள் திடீர்னு ஃபோன் பண்ணி வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. காலி பண்ண போகிறேன் நான், நீங்கள் வாங்க கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசி சரி ஓகே ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லியிருந்தோம். அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக்குக்கு மேலே கொஞ்சம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போச்சு. சரி விட்டுடலாம், கிடைச்சா ஓகே, இல்லாட்டி வேணாம், கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது, எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுவோம், பசங்க வேறு இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டு வந்து அவங்களையும் பார்க்கணும். நம்ம வீட்டில் இருந்து தைக்கிறதுக்கும் கடையில் போய் தைக்கிறதுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும் இல்லையா. நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் அப்பப்போ வேலை பார்த்துட்டு கொஞ்சம் எழுந்திச்சிக்கிட்டு இடையில ஏதாச்சும் ஒரு சில சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டு நம்ம தைச்சிட்ருப்போம். ஆனால் கடையில் அப்படி இருக்காது. நம்ம வீட்டில் எல்லா வேலையும் பார்த்து எல்லாத்தையும் ஏற கட்டி வச்சுட்டு தான் கடைக்கு போய் அங்கே வேலை பார்க்கணும். அப்புறம் இடையில வீட்டுக்கு வரணும், பசங்களை கூட்டிகிட்டு வரணும் ஸ்கூல்லேருந்து. ஸோ கொஞ்சம் எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம், நம்ம மட்டும்தான் இருக்கோம், ஹெல்ப்புக்கும் யாரும் கிடையாதா. சரி என்னடா பண்ணணுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு பக்கம் அது வேறு குழப்பமாக போய்கிட்டு இருந்தது. சரி ஓகே, நம்மளுக்கு கடை வந்து கொஞ்சம் வீட்டு பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, கொஞ்சம் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆகும் நடந்து போனால். சரி ஓகே, அதனால தான் நான் ஓகேன்னு சொன்னேன். சரி எதுனா ஒரு அர்ஜென்ட்னா கூட டக்குன்னு நம்ம போய் பார்த்துக்கலாம், பசங்க வர்றதா இருந்தாலும் கூட அவங்க நடந்து கூட வந்துடலாம், பயம் இல்லை ஏரியாவில். சரி அதனால தான் சரி ஓகே கிடச்சிருச்சு, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சரி நானும் ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்மளும் ஏதாச்சும் இப்போ நம்ம வீட்டில் வந்து தைக்கிறோம், ஆனால் அந்தளவுக்கு வெளியில் வந்து தெரிய மாட்டேங்குது இல்லையா? நம்ம வீட்டை சுற்றி கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க மட்டும்தான் கொடுப்பாங்க, வெளியில் அந்தளவுக்கு தெரியாது. இப்போ வெளிலேருந்து யாராவது வராங்கன்னா அந்த மாதிரி பக்கத்தில் தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி வந்தவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அந்த மாதிரி கொஞ்சம் பேர் வருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே உள்ளவங்க நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டிலேருந்து ஒரு 2-3 பேர் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அவங்களுமே நாங்கள் வேறு வீடு காலி பண்ணி வந்ததுக்கப்புறமும் இங்கே மெனக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ அது அந்த கடையை தாண்டி தான் எங்கள் வீட்டுக்கு வரணும். சரினால அங்கே கொஞ்சம் முன்னாடியே மெயின்லேயே இருக்கிறதுனால சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், வச்சா கொஞ்சம் பேர்த்துக்கு தெரிய வரும், அப்புறம் கொஞ்சம் பிக்கப் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கும், வேறு எதுனா கூட நம்ம சேல்ஸ் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இப்போதைக்கு இந்த கடை போதும், இதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக தேவைப்பட்டால் கூட நம்ம இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 2 கடை, அவங்க ஒரே கடையாக தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்க. அவங்க காலி பண்ண உடனே கடையை வந்து ரெண்டாக குறுக்க வந்து ஒரு இந்த மாதிரி கட்டோட்டோ ஏதோ மாதிரி ஒன்று வச்சு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க கடையை. ஷட்ரு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக தான் இருக்கும், ரெண்டாக பிரித்து 2 பேர்த்துக்கு வாடகை விட்டுருந்தாங்க. அந்த சைடு வந்து ஏதோ ஒரு சிமெண்ட் கடை வந்து ஆஃபீஸ் மாதிரி யூஸ் பண்ணுறதும், இங்கே வந்து நாங்கள் டெய்லரிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியும் வச்சுக்கிட்டோம். ஸோ ஃபைனலி இப்படி தான் கடை வந்து எங்கள் கைக்கு கிடச்சிது. கொஞ்சம் டிலே ஆகி போராட்டத்துலலாம் போய் அதுக்கப்புறம் தான் வந்தது. சரின்னு சொல்லிட்டு நம்ம எங்கள் சும்மா சிம்பிளாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஊருக்கெலாம் போய் கோயிலெலாம் சாமியெலாம் கும்பிட்டு எங்கள் வீட்டில் மட்டும் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. யாருமே வர முடியாது, ஏன்னா எல்லோரும் சென்னை அந்த சைடு கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால நம்ம அவ்வளோ பெருசாலாம் காய்ச்சலை, சும்மா பால் காய்ச்சாமல் ஓப்பன் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால நான் வந்து பால் காய்ச்சிட்டு ஓப்பன் பண்ணுறேன். அதுக்காக நான் எல்லாத்துட்டையும் இன்ஃபார்ம் மட்டும் பண்ணேன். ஸோ அவங்களால வரலாம் முடியல. எங்கள் அம்மா மட்டும் வந்திருந்தாங்க. ஏன்னா அவங்க ஊர் எங்கள் ஊர் கொஞ்சம் பக்கத்தில், ஒரு 3 hours ஆகும் போயிட்டு வர்றதுக்கு. ஸோ அவங்க மட்டும் வந்திருந்தாங்க. யாருமே இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்திருந்தாங்க. நான் கூட அது கூட வர முடியலன்னா விட்டுருங்கம்மா, வேண்டாம் அலைய வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னேன். சரி இல்லை இல்லை நான் வரேன், யாருமே இல்லாமல் எப்படி காய்ச்சுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்திருந்தாங்க. அங்கே இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் ஷர்ட் போட்டு நிற்கிறது வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர். ஸோ அவங்க தான் வந்து தேங்காய் பழம்லாம் தேங்காய்லாம் உடச்சி முன்னே நின்று ஆரத்திலாம் காமிச்சு எல்லாம் இது பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எங்களுக்குன்னு அங்கே வந்து முதலாளாக நின்னது எங்கள் ஹவுஸ் ஓனர் சார் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் பக்கத்தில் வந்து யார்கிட்டையுமே சொல்ல வேணான்னு தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி பக்கத்தில் நம்மளுக்கு ரெகுலராக தைக்க கொடுக்குறவங்க, வீட்டு பக்கத்தில் தெரிஞ்சவங்கள ஒரு 4 பேராவது வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நான் ரெகுலராக தைக்க கொடுக்குறவங்க, கொஞ்சம் வீட்டு பக்கத்தில் தெரிஞ்சவங்க, அங்கே நான் இருக்கிற ஏரியாவில் எனக்கு தெரிஞ்சவங்க, சுற்றி கொஞ்சம் பழக்கம் உள்ளவங்கள மட்டும் இன்வைட் பண்ணேன். எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்து சந்தோஷம், நீ எல்லாம் இப்படியே கொஞ்சம் இப்படியே வளர்ந்து வருவ, கவலைப்படாத, உன்னால் முடியும்னு சொல்லிட்டு வாழ்த்துனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எல்லோரும் வந்து இது பண்ணது. ஏன்னா எல்லாம் வயசான கொஞ்சம் பெரியவங்க, அவங்கெல்லாம் மனசார வாழ்த்தும் போது சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாம் வந்து பால், ஒரு ஸ்வீட்டு, ஒரு காரம், அவ்வளோதான் நான் வந்து வச்சுருந்தேன். வேறு பெருசாலாம் எதுவும் ஏற்பாடு பண்ணலை. ஸோ ஒரு வழியாக எல்லாமே சிறப்பாக முடிஞ்சது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா 7:45லேருந்து 8:45 வரைக்கும் நல்ல நேரம். ஸோ நாங்கள் அந்த டைமில் தான் காய்ச்சினோம். பொதுவாகவே பால் காய்ச்சுறது வந்து காலையில் 6 மணிக்குள்ளே, இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குள்ளேயே காய்ச்சி வச்சுன்னா ரொம்ப நல்லதும்பாங்க. எதுவுமே பார்க்க வேண்டாம், இந்த சம்பிரதாயங்கள்லாம் எதுவுமே பார்க்க வேண்டாம், அதுக்குள்ளேயே காய்ச்சி வச்சுனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே எங்கே நம்ம வீட்டு குட்டி பசங்களாம் எந்திக்க மாட்டாங்க, நம்ம சிம்பிளாக தானே காய்ச்சுறோம் அப்படின்ட்டு. கடை தானே நம்மளுக்கு, கடை தானேன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புது பில்டிங் அந்த மாதிரிலாம் இல்லை, ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது தான். சின்ன கடை தான், சிம்பிளாக தான் காய்ச்சுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லோரும் வரணும் வேறு, அதனால் 7:45லேருந்து 8:45க்கே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி முந்தின நாள் தான் எல்லாம் க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணிவிட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு, உப்பு, அந்த நிறக்குடம் தண்ணி அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் வைக்கணுன்ட்டு நான் எல்லாத்தையும் இந்த கையில் ஒரு நிறக்குடம் தண்ணியும் இன்னொரு கையில் பொங்க வைக்கிற பானை, அதுக்குள்ளே விளக்கு, உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரே இதாக உள்ளே கொண்டு போய் வச்சுட்டேன் நான் மட்டும். அப்புறம் ஒரு வழியாக எல்லாத்தையும் பாலெல்லாம் காய்ச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இந்த ரேக்கு, இந்த டேபிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த டேபிள் வந்து இதுக்கு முன்னாடி கடை வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அவங்க விற்க போகிறேன்னு சொன்னதுனால அதை நாங்களே வாங்கிட்டோம். அந்த ரேக் வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சறதுக்கு முந்தின நாள் நைட்டு தான் வந்தது. நாங்கள் செகண்ட் ஹேண்டில் ரொம்ப நாள் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம் கடையிலலாம் போயிட்டு. ஆனால் எங்களுக்கு அந்தளவுக்கு செட் ஆகலை செகண்ட் ஹேண்டில். சரி ஓகே, இது வந்து முந்தின நாள் தான் போய் பார்த்தோம், அப்போ தான் வந்திருந்ததுன்னு சொன்னாங்க. சரி போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். சரி ஓகே, இதுவே போதும், எப்படியும் ரேக் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். கடையில் கபோர்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நம்மளுக்கு கிளாத் வைக்கிறதுக்கு இது இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இது எப்படினாலும் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் என்னோடய ஃபஸ்ட்டு கஸ்டமர்னு சொல்லலாம். இவங்க ஒரு 2-3 வருஷமாக என்கிட்ட கொடுத்துட்ருக்காங்க. நான் எப்படி என்ன ஸ்டிச் பண்ணாலும் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நல்லா தைக்கிறீங்கக்கா, என்னோடய காஸ்டியூமர், அதாவது ட்ரெஸ்ஸு டிசைனரு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு சின்ன கிஃப்ட் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க, குபேரரும் பிள்ளையாரும். ஸோ வந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் சும்மா தான் இன்வைட் பண்ணேன், ஆனால் வந்தவங்கெல்லாம் கவர் கொடுத்துட்டாங்க. எனக்கு ஷாக் ஆகிடுச்சி. ஒன்றும் இல்லைம்மா, நீ தப்பாக நினைக்காத, நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இது வந்து அந்த அக்கா வந்து எனக்கு குபேரரும் பிள்ளையாரும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த விளக்கு தட்டு வந்து எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ ஒரு வழியெல்லாம் சிறப்பாக முடிஞ்சது. ரொம்ப ஹாப்பி, ஆனாலும் ஒரு பயம். ஸோ நீங்களும் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், மென்மேலும் வளரணும்னு சொல்லி கண்டிப்பாக எல்லோரும் வாழ்த்துங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.